Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Biotechnology with specialization in computer science and biology.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
என்ன குறைனா நமது வாழ்க்கையில நம்மளுக்கு நினைச்சது கிடைக்கும், அதுதான் குறை. அப்ப ராகு கேதுவையும் சில கிரகங்களையும் வச்சு இவங்க குறைய சொல்றாங்க. என்ன குறை சொல்றாங்க அப்படின்னா, அப்போ 1 4 7 8 இந்த 4க்கும் 2 2 மணி நேரம் வச்சா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பிறந்தவன் என்ன செய்யறான்? சர்ப்பதோஷத்துக்குள்ள மாட்டிக்கிறான். அடுத்து 5 11 வச்சிருக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு 2, இதில் ஒரு 2, அப்போ 12 மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு பிறக்கக்கூடிய பாதி மனிதர்கள் லவ் மேரேஜ் பண்ணுறதோ ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ எந்த ஜாதகத்தையும் பார்க்கவே தேவை, நிம்மதியாக இருக்கலாம். ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ, குருவுக்கு 1 5 7 9 செவ்வாய் இருந்தாலோ,
இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா மாப்பிள்ளை பாக்குறாங்க அப்படின்னா மாப்பிள்ளையுமே வந்து செவ்வாய் தோஷம் இருக்க மாதிரியான மாப்பிள்ளையை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
செவ்வாய் தோஷம்ன்றத மூல நூல்கள் என்ன எழுதியிருக்குது அப்படின்னா, தோஷம்னு உடனே அதுக்கு ஒரு ஒரு சூப்பர் பிலிட்டி வேர்டு மாதிரி ஆகி அதுக்குள்ளே ஒரு ஒரு அப்படியே மேஜிக் பிளாக் மேஜிக்லாம் இருக்க மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி எதுவும் இல்லை. குறை. இப்போ எங்கள் சித்தப்பாவுக்கு 45 வயசுல தான் கல்யாணம் ஆச்சுங்க. எங்கள் அப்பாவுக்கு 35 வயசுல தான் கல்யாணம் ஆச்சு. எனக்கு 24 வயசுல பொண்ணு பார்த்து என்ன ஆக போகுது?
வாய்ப்பு இல்லை,
வாய்ப்பு இல்லை, நடக்காது. ஜீன்குள்ள அது இருக்கு இல்லையா? அவர் கொஞ்சம் காசு வச்சுக்கிறாரு, உங்களுக்கு காசு இல்லை, தோஷங்கிறார். அப்போ இன்னொருத்தனுக்கு இருக்கிறது உங்களுக்கு இல்லாத போது அப்போ கமல் மாதிரி நான் அழகா இல்லைன்னா, கமல் பார்த்துருக்கு அழகானவர், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இளமை காலங்களில் இன்னுமே அழகானவர்.
தோஷம்னு சொல்றாங்க.
நான் கமல் மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு அழகும் இல்லை. அப்போ எனக்கு என்ன தோஷம் சொல்லுவோம்?
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்னைக்கு ராஜநாடி கா பார்த்திபன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சந்திராஷ்டமம் அன்னைக்கு நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியில வரக்கே பயப்படுறாங்க. குறிப்பா ஆபீஸ்க்கு லீவ் போட்டு ஐயோ இன்னைக்கு நான் வேலைக்கே போகல அப்படிங்கிற நிலைமையில கூட சந்திராஷ்டமம் அன்னைக்கு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏன் சந்திராஷ்டமம் மேல இப்படி ஒரு பயம் இருக்கு?
ஒரு ஜாதகத்தில் 0.0 ரெஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட்லேருந்து தான் அவங்க கணக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு 0 ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து லக்னம்னு பயன்படும். அதற்கடுத்து அந்த லக்னத்துக்கு அடுத்த முக்கியத்துவம் பெறுவதாக சந்திரனை எடுத்துக்கிறாங்க. அப்போ லக்னத்திற்கு 2 8 12, 3 8 12 எடுத்துக்கிறாங்க, 6 8 12 எடுத்துக்கிறாங்க. ஆக 2 3 6 8 12 இது எல்லாமே வந்து மறைபுஸ்தானம், அசுபஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ லக்னத்துலேருந்து 6 8 12, சந்திரன்லேருந்து 6 8 12 சரியில்லாத இடம் அப்படின்னு சொல்லி ஜோசியத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி பார்க்குறதுல பொதுவாக உங்களுக்கு என்ன லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஜோசியத்தில் ஆழங்கால் பட்டவராக இருந்தால் எனக்கு இந்த லக்னம் அப்படின்னு சொல்லலாம். காமன் பீப்புளிருந்து பெரும்பாலும் வந்து லக்னம் உங்களுக்கு என்னன்னு கேட்டால் யாருக்கும் பெருசாக தெரியறதில்ல. அப்போ உங்களை நான் எப்படி பயமுறுத்த முடியும் அப்படின்னா, சிகப்பு சட்டை போட்டவங்க பூரா வீணாக போயிடுவேன்னு சொன்னால் உங்களை பயம் வந்துடும் இல்லையா?
ஆமா சார்.
அது மாதிரி உங்களை பயமுறுத்தணும்னா உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய அடையாளத்தை ஜோசியத்திலேருந்து பயன்படுத்தி உங்களை மிரட்டணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக மக்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து என்ன ராசி அப்படிங்கிறதும் பொதுவாக தெரியும். அப்போ உங்களுடைய ராசி இந்த நாளில் இது ஆக போகுது. எல்லாருமே வந்து பெரிய ஜீனியஸ், அவருக்கு வந்து எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஒரு தீக்காக்காரர் இருக்கார். அவருமே காலண்டர் கிழிக்கிறப்ப நட்சத்திரம் பார்த்து ராசி அந்த பொறுத்த இன்னைக்கு வந்து லாபம், சுபம், வெற்றி, வீண் அலைச்சல் அப்படின்னு இருக்கும். அதை பார்த்துட்டு தான் அவருக்கு ஒரு ஹாப்பி. ஏன்னா எல்லாரும் ஒரு மன செலவில் ஒரு விலங்குகள் தானே, எல்லாருக்கும் அந்த ஆசைகள் பேராசைகள் எல்லாமே இருக்கிறப்ப நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நடக்கணும் ஒரு ஒரு நப்பாசைன்ற மாதிரி அதை பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த நப்பாசையின் அடிப்படையில் உங்களை மிரட்டுவதற்காக சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ துர்ஸ்தானம்ங்கிறது 6, 8, 12, அதில் குறிப்பாக 8, 6 கூட வழக்குகள் அது சம்பந்தமான விஷயங்கள் வருது. 12ங்கிறது வந்து நிறைவில்லாத ஒரு தன்மை, 8ங்கிறது தான் பெருசாக ஒரு மனிதனுடைய பாதிப்பாக பார்க்கப்படுறப்ப நமது சந்திரனில், ஏன்னா நம்மளுக்கு உங்களுடைய சந்திரன் எங்கே இருக்குன்றதா உங்கள் ராசி, என்னுடைய சந்திரன் எங்கே இருக்குன்றதா என்னுடைய ராசி. அப்போ என்னுடைய ராசியை வைத்து மையமாக வைத்து ஒரு அச்சம் ஊட்டுவதற்காக உங்கள் ராசியிலிருந்து இன்னைக்கு கிரகம் போய்கிட்டு இருக்கிறதுலேருந்து 8வது ராசியில் உங்கள் ராசி இருந்துச்சுன்னா அது வந்து சந்திர அஷ்டமம். இன்னும் அது வந்து ஒரு 2.75 நாள் வரைக்கும், 2.25 ஒரு ராசிங்கிறது 2.25 நாள் ஓகேங்களா? அப்போ சந்திரன் 2.25 நாள் இருந்ததும் சந்திராஷ்டமம் தான். இன்னும் கொஞ்சம் நெருக்கி உங்களை பயமுறுத்தணும்னா இன்னைக்கிலேருந்து 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் போய் இருந்துச்சுன்னா சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்போ இது வந்து உண்மையிலே பொய்யா தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்டால் முற்றிலுமான பொய் பொய் பொய்.
போய் சந்திராஷ்டமமே போய்.
அதுக்கப்புறமா வந்து சந்திராஷ்டமம் இருந்தால் செல்ஃபி எடு, டெலிட் பண்ணு, இது மாதிரி அதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் உருட்டுறதெல்லாம் இங்கே தேவையில்லாது. உங்களுக்கு ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது, அதை பிரித்து பார்க்குறீங்க, உங்களுடைய சந்திராஷ்டம தேதி என்னைக்கு வருதுன்னா என்ன செய்வீங்க?
வேலைக்கு போய் தான் சார் ஆகணும்.
போயிடும் இல்லைங்களா? ஒரு 10 லட்ச ரூபா கீழே கிடக்குது, அன்னைக்கு சந்திராஷ்டமம் நிறைந்த சந்திராஷ்டமம், விட்டுட்டு போக மாட்டோம் இல்லைங்களா?
மாட்டோம் சார்.
அப்போ என்னன்னா மக்கள் பயந்துருக்குறாங்க, மக்களுக்கு வாழ தெரியல, எனக்கும் தான் வாழ தெரியல, உங்களுக்கும் தான் வாழ தெரியல. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் லைஃப்பை. அப்போ கொஞ்சம் அவேர்னஸாகவும் கொஞ்சம் கான்சியஸாகவும் போகிறதுக்கு ரூல்ஸ் பயன்படுத்துகிறோம். ரோடு சைன் பயன்படுத்துகிற மாதிரி லைஃப் சயின்ஸை பயன்படுத்தும். அப்போ எதெல்லாம் தப்பு பண்ணி மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கோ, இல்லைன்னா இன்னொருத்தன் சொல்கிறானோ அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். இருந்தாலும் சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அதையும் தாண்டி சில சுதந்திரங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நம்ம போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் வந்து காசை கொடுத்தீங்கன்னா வாங்கி டிராவில் போடுறப்ப டிராவை திறந்துட்டு காசை உள்ளே போடுறப்ப வாட்சை பார்ப்பார். 8ல் நொடி முள் இருக்கக்கூடாது, 8ல் நிமிடம் முள் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அந்த முள் தாண்டுற வரைக்கும் காசு அப்படியே வச்சுட்டு இருப்பார். தாண்டினதுக்கு அப்புறம் தான் போட்டு டிராவை மூடுவார். அவர் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கலை ஓகேங்களா? அவர் எல்லாத்துக்கும் ஊருக்கெல்லாம் பரிகாரம் சொன்னாலும் அவர் வாழ்க்கை என்னன்றது எனக்கு தான் தெரியும். அப்போ எல்லாத்தையுமே அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்குது. தியாச்சியம்னா விசநாளிகைன்னு அர்த்தம். அபத்த ஜோசியன்னா ஒன்றுக்குமாகாத ஜோசியனுக்கு ஒரு நாளைக்கு 60 நாளிகை. அப்போ அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம். அப்போ அவன் என்னைக்கு உருப்படியான வேலை செய்வானா? என்றைக்குமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அப்போ நான் வந்து நிறைய பேர் வருவாங்க, சார் எனக்கு கொஞ்சம் ஜோசியம் தெரியும், பஞ்சாங்கம் வரைக்கும் பார்ப்பேன். பையனுக்கு ஒரு 40 வயசு ஆச்சு கல்யாணம் ஆகலை அப்படின்னு அந்த பஞ்சாங்கத்தை கிழிச்சு போட்டு நீ ஜோசியத்தை மறந்துரு, கல்யாணம் ஆயிரும். ஏன்னா நம்ம பயந்தானே வாழ்க்கையில். அப்போ ஒரு ஒரு எதுக்காக பயப்படுறோம்? சீட் பெல்ட்டு போடுறது பயம், சரிங்களா? ஏன் சீட் பெல்ட்டு போடுறோம்?
பத்திரமா போய் சேரணும்.
பத்திரமா போகணும், விபத்தாயிடுச்சுன்னா இடிச்சிடும்.
ம்.
அப்போ சீட் பெல்ட் போடுறது எதுக்குன்னா பய உணர்ச்சியில் போடுறோம். ஆனால் பய உணர்ச்சியை கடக்கிறதுக்காக போடுறோம், சரிங்களா? வண்டியில் போனால் ஆக்சிடென்ட் ஆயிரும், வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறது என்னதுங்க? ரெண்டு விஷயம் இருக்குது. நான் வந்து பயம் இருக்குது எனக்கு, நான் வந்து என்ன செய்கிறேன்னா சீட் பெல்ட் போட்டுக்கிறேன், ஏர் பேக் வச்சுக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய அந்த சிஸ்டத்தை ஃபுல்லாக சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ட்ராவல் பண்ணுறேன். இது வந்து பயத்தை கடப்பதற்காக நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய உத்திகள். வண்டியில் போனால் ஆக்சிடென்ட் ஆயிரும், வண்டியே ஓட்டக்கூடாது வாழ்க்கை ஃபுல்லாக. இன்றைக்கி ஒருத்தர் 38 வயசு எனக்கு கால் பண்ணுறாரு, சார் எங்கள் அப்பா அம்மா எனக்கு வண்டியே வாங்கி கொடுக்க மாட்டுறாங்க, ஏதோ ஒரு ஜோசிக்காரன் நீங்கள் வண்டியில் போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாருன்னா, அப்போ பாருங்கள், இதே மாதிரி ஜோசிக்காரன்லாம் வண்டியில் போகக்கூடாதுன்னு சொன்னால் கார் சேல்ஸ் ஆகாது. அப்போ சேஃப்டியான வண்டி வாங்கிக்க, 6 ஏர் பேக் இருக்கிற வாங்கிக்க அப்படின்னா அது ஒரு நியாயம். அப்போ என்னன்னா ஜோதிடம் என்பது பொதுவாகவே திடம் சேர்ப்பது. நீங்கள் வந்து இந்த காலங்களில் இது நடக்கும் அப்படின்னு அனுமானிக்கலாம். அதுலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கோ இல்லைனா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் அவேராக போகிறதுக்கோ தான் பயன்படுமே தவிர நீ எதுவுமே செய்யாத முடங்கி கிட. ஏழரை சனி அதே தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழரை வருஷத்தை ஜோசிக்காரங்க வீணடிக்கிறாங்க. ரெஸ்ட்டில் இருக்கிறார் துரை, கேட்டால் ஏழரையில் இருக்கு. ஆனால் பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அவர் ஏழரையில் தான் வந்து திருமணம் பண்ணிருப்பார்.
சார், இப்ப ஏழரை சனியில வந்து திருமணம் பண்றது சரியா சார்?
ஏழரை சனியில் தான் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். நிறைய பேருக்கு வேலை ஏழரை சனியில் தான் கிடச்சிருக்கும். நிறைய பேருக்கு வீடு ஏழரை சனியில் தான் கட்டியிருப்பாங்க. நிறைய பேர் ஏழரை சனி தான் ஃபாரின் போயிருப்பாங்க. அவங்களுடைய பெரும்பான்மையான முன்னேற்றங்கள் ஏழரையில் தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போ இவங்க எதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் நல்லது நடக்கும். அப்போ என்னத்தை தான் செய்யறதுங்க? வாழ்க்கையில் வாழ்றதா இல்லை ஜோசியத்துக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதா?
முடியாதுல்ல சார்.
முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கைக்காக தான் ஜோசியமே தவிர ஜோசியத்துக்காக நம்ம இல்லை. அப்போ நான் என்கிட்ட சொல்லக்கூடிய என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஜோசியத்துக்கு நிறைய பார்க்காது, 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா என்னை பார்க்கவே பார்க்காத, எனக்கு ஃபோனும் பண்ணாத, டெலிட் பண்ணிடு. ஜோசிக்காரன் நிறைய நம்மளா வாழ முடியாது. அப்போ சந்திராஷ்டமம் என்பதும் அதுபோல் ஒரு பயமுறுத்தக்கூடிய செயல் தான். நீங்கள் வேணா வியூவர்ஸ் பார்ப்பாங்க இல்லைங்களா, உங்கள் சந்திராஷ்டமனால குறிச்சு வச்சு அப்படியே எடுத்து எடுத்து நோட் பண்ணிங்கன்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு தான் உங்கள் லைஃப்பில் எல்லா நல்லதுமே நடக்கும். அதை ஒரு ஜோசிக்காரர் சொன்னாருன்றதுக்காக இழந்து இழந்து நீங்கள் வாழ்க்கை இழக்கிறத விட நிம்மதியாக ஜோசிக்காரரை மறந்துடுங்க. சந்திராஷ்டமம் எதுவுமே செய்யாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுடைய சந்திரன் என்பது அவனுடைய எண்ணத்தை மட்டுமே பிரதிபலிக்கும். அந்த சந்திரனிலிருந்து 8வது இடத்துக்கு சந்திரன் வரும்போது என்னுடைய எண்ணத்தில் வேணால் சின்ன ஒரு ஆசிலேஷன் வரலாம். அது வரதில்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு லாஜிக்காக சொல்கிறதா சின்ன ஆசிலேஷன் வரலாம். மாதிரி செயல்பாடுகளை அது எந்த காரணத்தை கொண்டு டிஸ்டர்ப் பண்ணாது. ஒன்னொன்று, நீங்கள் என்ன பத்திரமா இருந்தாலும் சுனாமி வருது, சந்திராஷ்டமம் அன்னைக்கு இவர் மட்டும் வீட்டில் இருக்காருன்னா விட்டுட்டா போகுது, எல்லாத்தையும் மொத்தமாக தான் அள்ளிட்டு போகுது.
<laughs> கண்டிப்பா முடியாது.
அப்போ காலம் வந்து மொத்தமாக இயக்கிட்டு இருக்கு மனிதர்களை.
ஆமா சார்.
வெயில் அடிக்குது, சந்திராஷ்டமம் இருந்து வீட்டில் இருந்தால் மட்டும் வெயில் அடிக்காமல் எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே நடக்கும். இதில் வந்து நம்மளுடைய விதின்னு ஒன்று இருக்கும். அந்த விதிக்குள்ளே தான் வண்டி ஓட போகுதுன்றதுனால இப்போ நான் தோற்று போகணும்னு விதி இருக்குது, இல்லைன்னா ஜெயிக்கணும்னு விதி இருக்குது. சந்திராஷ்டமத்தில் ஆரம்பிச்சா ஜெயிச்சிருவேன்ல, எனக்கு நான் நல்ல முகூர்த்தமாக பார்த்து பண்ணாலும் என்ன ஆயிருங்க, தோற்று போயிடுவோம். அப்போ எல்லாமே விதி தான். அப்போ கட்டங்களுக்குள்ளே இருக்கிறத தான் பார்க்கணுமே தவிர பொதுவாக மக்களை மொத்தம் 12 பிரிவாக பிரிக்கிறாங்க மக்களை. நீ மேசராசி, நீ ரிஷபராசின்னு. தனுசு ராசியில் இருக்கிறவனுக்கு பூரா சந்திராஷ்டமம்னா அந்த தனுசு ராசிக்குள்ளே ஒரு நாட்டினுடைய அதிபரும் இருப்பான், பிச்சைக்காரனும் இருப்பான். எல்லாரும் முடங்கி எப்படி உட்கார முடியும்? ஒரு 2.5 நாள் சாத்தியம் இல்லை. இது வந்து வீணா போனவனுங்க செய்கிற வேலை மாதிரி தான் இது. ஓகேங்களா? அப்போ சந்திராஷ்டமத்துக்கு யாருமே கண்டுக்க தேவையில்லை. நம்ம லைஃப்பில் தப்பு பண்ணாலும் ரைட்டு பண்ணாலும் பிராக்கெட்டுக்குள்ளே தான் இருக்குது லைஃப். சரிங்களா? நம்ம தோற்றுலாம் போயிட மாட்டோம். நம்ம விதி இருந்தால் தோற்றுற மாட்டோம். சந்திராஷ்டமம் என்ற ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. தைரியமாக எதை வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு நல்லது நான் சொல்கிறது என்னன்னா நோட் பண்ணுங்கள், இன்னிலேருந்து நோட் பண்ணுங்கள். சந்திராஷ்டமம் என்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ ஒரு 10 சந்திராஷ்டமம் எடுத்தீங்கன்னா 11வது சந்திராஷ்டமம் உங்களுக்கே தைரியம் வந்துடும்.
சந்திராஷ்டமம் உண்மையாலுமே வந்து நீங்க சொல்றதுக்கு முன்னாடி வரையுமே எல்லாருக்குமே சந்திராஷ்டமம்னா ஐயோ நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, வாயை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் வந்து நிறைய நேயர்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும் சார். சார் அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜாதகத்துல வந்து நிறைய தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அப்ப அந்த தோஷம் வந்து எதனால வருது? அது தோஷம் போகணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
கமல் பார்த்துருக்கீங்க, அழகானவர். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இளமை காலங்களில் இன்னுமே அழகானவர். நான் கமல் மாதிரி இல்லை இல்லைங்களா? அந்த அளவுக்கு அழகும் இல்லை. அப்போ எனக்கு என்ன தோஷம் சொல்லலாம்? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அவரையும் என்னையும் கம்பேர் பண்ணால் நான் ஓரளவுக்கு இல்லை. அப்போ நான் தோஷமானவன் தானே.
இல்ல சார்,
அப்போ வாழ்க்கையில் இப்படி தானே சொல்கிறாங்க. அவருக்கு 30 வயசில் கல்யாணம் ஆச்சு, உங்களுக்கு 33 வயசில் கல்யாணம் ஆகல, தோஷங்கிறாங்க. அவர் கொஞ்சம் காசு வச்சுக்கிறாரு, உங்களுக்கு காசு இல்லை, தோஷங்கிறாங்க. அப்போ இன்னொருத்தனுக்கு இருக்கிறது உங்களுக்கு இல்லாத போது அப்போ கமல் மாதிரி நான் அழகா இல்லைன்னா கமல் தோஷம்னு வச்சுக்கிறதா?
தோஷம்னு சொல்றாங்க. இல்ல சார்.
இல்லை இல்லைங்களா? அப்போ நான் அடிக்கடி சொல்கிறதுனா கம்பேர் பண்ணுறது யாரை வச்சு கம்பேர் பண்ணணும்? பக்கத்து வீட்டுக்காரனையும் எதிர்த்த வீட்டுக்காரனையும் வச்சு என்னுடைய பிள்ளையை கம்பேர் பண்ணணும். என்னுடைய பிள்ளையை நான் எங்கே வச்சு கம்பேர் பண்ணேன்? என்னுடைய சித்தப்பா, என்னுடைய சின்ன தாத்தா, என்னுடைய சின்ன மாமா. ஏன்னா அந்த ரத்தத்துக்குள்ள தானே அந்த குடும்பம் வருது. அப்போ என்னுடைய சித்தப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு எல்லாத்துக்கும் 35 வயசுல கல்யாணம் ஆயிருக்கும். என் பையனுக்கு மட்டும் 24 வயசுல கல்யாணம் ஆகலன்னு சொல்லி ஜோசியத்தை கூட்டு போய் உடனே அவருக்கு வந்து ராகு ஒன்றில் இருக்குது, 7ல் கேது இருக்குது, தோசைன்னு சொன்னால் யாரு இங்கே புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்னன்னா தோஷம் என்பது சமஸ்கிருதத்தில் தோடம்.
புரிஞ்சிருச்சு சார். தோடம்
தோடம் தோடம்ங்கிறது என்னன்னா குறைன்னு அர்த்தம். இதை வந்து தோஷம்னு உடனே அதுக்கு ஒரு ஒரு சூப்பர் பிலிட்டி வேர்டு மாதிரி ஆகி அதுக்குள்ளே ஒரு ஒரு அப்படியே மேஜிக் பிளாக் மேஜிக்லாம் இருக்க மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி எதுவும் இல்லை. குறை என்ன குறை? இவருக்கு திருமணம் தாமதமாகும், அது ஒரு குறை. இந்த குறையை எப்படி சரி பண்ணுவது? தாமதமாகும்னா தாமதமாக விட வேண்டியதுதான் இல்லைங்களா? இப்போ எங்கள் சித்தப்பாவுக்கு 45 வயசுல தான் கல்யாணம் ஆச்சுங்க. எங்கள் அப்பாவுக்கு 35 வயசுல தான் கல்யாணம் ஆச்சு. எனக்கு 24 வயசுல பொண்ணு பார்த்து என்ன ஆக போகுது?
வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை, நடக்காது. ஜீன்குள்ள அது இருக்கு இல்லையா? அப்போ நான் வந்து புலம்பி புலம்பி தள்ளி அவர் சொன்னாருன்னு சொல்லி திருநள்ளாறு ஆரம்பிச்சு ராமேஸ்வரம், திருக்கட்டையூர்னு சொல்லி எல்லா ஊரும் சுற்றி திருநாகேஸ்வரம் போய் அப்புறம் திருமணஞ்சேரி போய் சுற்றி கடைசியாக 35 வயசு ஆகி வரும். அப்போ பீச்சு குதிரை சுற்றி வந்த மாதிரி நான் கடைசியாக சுற்றி 32 வயசு தான் கல்யாணம். அப்போ என்னன்னா இது போல இருக்கக்கூடிய சில குறைகள் இல்லது உங்களுக்கு டிலே ஆகுதுன்னு நான் சொல்லணும் இல்லையா? அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகளை காமன் பண்ணுறாங்க. ஒரு துறைக்குள்ளே வரும்பொழுது காமன் வேர்ட்ஸாக நிறைய வரும். எல்லாத்துக்கும் தனித்தனியாக விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ தோஷம்னு ஒரு வார்த்தையை குறிச்சிட்டாங்கன்னா அது ஏதோ ஒரு சின்ன சம்திங் குறைய சொல்லுது. யோகம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அது ஏதோ ஒரு இணைவை சொல்லுது. இது மாதிரி காமன் வேர்ட்ஸு ஒவ்வொரு துறைகளுக்குள்ளும் இருக்குது. அப்போ அந்த வார்த்தையை குறிப்பிடுறதுனால இந்த வார்த்தையை மக்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டதும் ஜோசியர்கள் அதை வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும் தான் அதில் பிரச்சனை. அப்போ தோஷம்னா என்ன செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பரிகாரம் செய்யலாம் தானே நினைப்பீங்க கடைசியாக. அப்போ முருகன் கோயிலுக்கு போ. முருகன் எதுக்கு அங்கே மலை மேலே இருந்தார்? பழனிக்கு கோச்சுக்கிட்டு போனார்.
கோச்சுக்கிட்டு போனாரு.
சகோதரருக்கும் இவருக்கும் சண்டைனால கோச்சிட்டு போனார்.
சண்டை.
அப்போ முருகன் கோயிலுக்கு போனால் சகோதர சண்டை தீந்துருன்னு சொன்னால் யாரு இல்லைங்களா? இப்போ முருகனே அங்கே அதுக்கு தானே போயிருக்காரு.
லாஜிக் தான் சார்.
அப்போ என்னன்னா இறைவன் அப்படிங்கிறவர் நம்ம எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைக்காக வச்சு இறைவன்ட்ட நன்றி சொல்லாமே தவிர போய் ரெக்வஸ்ட் வைக்கக்கூடாது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறதா நம்ம பேட்டிலே சொல்லிக்கிறேன், இதயம் துடிக்கிறது, லிவர் இயங்கிட்டு இருக்கு, நான் பேசிட்டு இருக்கும்போது நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, உள்ள சுவாசம் பண்ணிட்டு இருக்கு, லங்ஸ் விரிஞ்சு விரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியா வந்துச்சு
அது பாடியோட வேலை, அது அது பாட்டுக்கு செய்யும்.
இல்லைங்க. ஏன்னா பாடியோட வேலை தான். அந்த வேலையெல்லாம் யார் ரெக்வஸ்ட் பண்ணுது? அதான் தானே எனக்கு படைக்கப்பட்டது. ஒருவேளை படைக்கப்பட்டது இறைவனாக இருந்தால் கரெக்டாக தானே படைச்சிருக்காரு, செய்வனை திருந்தவே செஞ்சிருக்காரு இல்லையா? அப்போ நம்ம வாழ்க்கையை மட்டும் எப்படி தப்பாக படைச்சிருப்பாரு? அப்போ இறைவன் என்பவர் பரிபூரணமானவர். அவருடைய பரிபூரணத்துவம் வந்து என்னுடைய படைப்புலையும் இருக்கும். அப்போ என்னுடைய படைப்பும் பரிபூரணத்துவமானது. அப்போ எனது வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்திங் எரர் இப்போ எனக்கு கண்ணுக்கு என்னவா தெரியுதுங்க, குறையா தெரியுது. ஆனால் இது பிற்காலத்தில் ஏதாச்சும் ஒரு நன்மைக்கானதாக இருக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு 28 வயசில் வேலை போகுது, ரொம்ப கஷ்டப்படுறேன், போராடுறேன். ஆனால் 35 வயசில் வரும்போது, பெரிய ஆளாக வரும்போது, அந்த 28 வயசில் நான் ஒரு வேளை அந்த வேலையில் இருந்தேன்னா இன்னுமே அந்த வேலையில் ஒன்றும் இல்லாமல் தான் இருந்திருப்பேன். என்னை இறைவன் என்ன பண்ணியிருக்காருங்க, புஷ் பண்ணி வெளியே தள்ளி ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் தூக்கியிருக்காருன்றப்ப அந்த 25 வயசில் இறைவன் மேலே நான் காரி தான் துப்பியிருப்பேன். ஏன்னா அன்னைக்கு கதை தெரியாது இல்லைங்களா. நான் வந்து குழந்தை மாதிரி, அப்பா எதுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கல அப்படின்னா சளி பிடிக்கணும்னு வாங்கி கொடுக்கல. அப்போ அப்பா மேலே கோவப்பட்டு இல்லைன்னா அப்பாட்ட அழுது என்ன யூஸு? அப்போ இறைவனுக்கு எல்லாம் பரிபூர்ணத்துவம் தெரிஞ்சு தான் செய்கிறாருன்றப்ப எதுவுமே குறையில்லை. என்ன குறைனா நமது வாழ்க்கையில் நம்மளுக்கு நினைச்சது கிடைக்கல, அதுதான் குறை. அப்போ ராகு கேதுவையும் சில கிரகங்களையும் வச்சு இவங்க குறைய சொல்கிறாங்க. என்ன குறை சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு லக்னத்தில் இருந்தால் சர்ப்பதோஷம், ராகு 8ல் இருந்தால் சர்ப்பதோஷம், ராகு 7ல் இருந்தால் சர்ப்பதோஷம், ராகு 2ல் இருந்தால் சர்ப்பதோஷம், அதே மாதிரி கேது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாவத்தில் இருந்தாலும் சர்ப்பதோஷங்களுக்கு வகை இருக்குது. லக்னத்துக்கு எல்லா கிரகங்களும் ஒரு பக்கம் இருந்தால் கால சர்ப்பதோஷம், லக்னமும் சேர்ந்து ஒரு பக்கமாக சேர்ந்துச்சுன்னா அனந்த கால சர்ப்பதோஷம். இது மாதிரி மொத்தம் 12 பாவங்கள்லையும் ராகு கேது இருந்தால் ஒவ்வொரு ராகு கேதுக்கும் தோஷங்களுக்கு பெயர் இருக்குது. 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்குது. 4 7 10 1 4 7 10 சனி இருந்தால் கர்ம தோஷம்னு இப்போ ஒன்று உருட்டி அதுக்கு எல்லா பேரையும் இங்கே காசிக்கு அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு ட்ரெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. யார் போனாலும் ஜாதகத்தை பார்க்குறது, வீட்டில் வெறும் மரணமாக விழுந்துக்கிட்டு இருக்கா, ஆமாம். யாரோ செய்வன கஷ்டமாக தோணுதா, ஆமாம். வீட்டில் வயசானவங்க யாராச்சும் செத்து போனாங்களா, ஆமாம். 35 40 வயசில் யாராச்சும் செத்துக்கிட்டே இருக்காங்களா, ஆமாம். வீட்டில் யாராச்சும் இடுப்பு உடஞ்சிருக்கா, ஆமாம். அப்போ நீ காசிக்கு தான் போகணும், இல்லைன்னா உருப்பட முடியாதுன்னு அவங்களுக்கு பயம் வந்துடுது. நாளைக்கு காசிக்கு போகல, அடுத்த வாரத்தில் காசிக்கு போகட்டுனா அடுத்து திருப்பி மரணம் விழுந்துக்கிட்டே இருக்கும், போனால் பாடி விழுந்துக்கிட்டே இருக்கும்னாங்கன்னா இவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு மாதிரி பயம் வரும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா போய் ஃப்ளைட் டிக்கெட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட்டை திருப்பி வச்சு அதில் தான் பரிகாரமே எழுதுவாங்க. யாரை யாரை சந்திக்கணும், ஃப்ளைட்டில் தான் போகணும், 7 பேத்துக்கு கம்மி இல்லாமல் தான் போகணும். அப்போ எவ்வளோ ஆச்சு, மொத்தம் 4 லட்ச ரூபா பேக்கேஜ் ஆயிருச்சு இல்லைங்களா. நான் ஏற்கனவே 40,000 ரூபா கடனுக்கு தான் கஷ்டப்பட்டு ஜோசியர் பார்க்க, அப்போ 4,41,000 ஆகி போச்சு இல்லைங்களா. இப்போ இதெல்லாம் வந்து தோஷம்ன்ற வார்த்தையால் பயப்புறுத்தி ஒரு சாரார் சம்பாதிக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஆனால் தோடம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வராங்க ஜோசியத்தில் அப்படின்னா, உங்களுக்கு சில விஷயங்களில் குறை இருக்கிறது, அந்த விஷயங்களை பற்றி அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க,
இப்போ ஒரு விஷயத்துல நம்ம குறை இருக்குன்னா அதையே நம்ம நினைச்சிட்டு இருக்க கூடாது.
வேணாம். இப்போ எனக்கு திருமண தோஷம் இருக்குன்னு வைங்க, நான் தோஷம்ன்ற வார்த்தை பயன்படுத்துறது இல்லைன்னா நீங்கள் கேட்குறதுக்காக எனக்கு ஒரு திருமண தோஷம் இருக்குது, அதுக்கு காரணம் ராகுவோ கேதுவோ செவ்வாயோ கிடையாது. நான் நேயர்களுக்கு சொல்கிறது, ஒரு ஜாதகத்தில் ராகு கேது 2 1 2 7 8 இருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் 2 4 7 8 12 இருந்தால் தோஷம் கிடையாது. திருமணம் தாமதமாவதற்கு ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் தான். அதே போல் சூரியன் புதன் தனித்திருப்பது. நிறைய பேர் பழைய வீடியோக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ஒன்றா தானே சுத்தும் அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கு தெரியாமே பலன் சொல்கிறோம் இத்தனை வருஷமா இல்லைங்களா. சூரியன் புதன் ஒன்றா தான் இருக்கும், கூட யாருமே இருக்கக்கூடாது.
புதன், சூரியன் புதன் கூட சுக்கிரனோ குருவோ செவ்வாயோ வேற கிரகங்கள் சேர்ந்து சந்திரன் இது மாதிரி சேர்ந்து இருந்தால் அது சரியாயிருது. அப்படி சேராத தனித்து சூரியன் புதன் இருந்தால் கல்யாணம் ஆகுறது இல்லை. அதே மாதிரி குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆனாலோ, சுக்கிரனுடன் சேர்ந்த வக்ர கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆனாலோ, பெண்களுக்கு செவ்வாயோட சேர்ந்த கிரகம், இந்த மாதிரி காம்பினேஷன் பிளானட்டரி பொசிஷன். இப்போ நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி திறந்த உடனே 2லையும் 1லையும் 7லையும் 8லையும் ராகு இருக்கு ஒரு கல்யாணம் ஆகாதெல்லாம் ஒதுக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு லக்னம் என்பது 2 மணி நேரம். அப்போ 1 4 7 8 இந்த 4க்கும் 2 2 மணி நேரம் வச்சா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பிறந்தவன் என்ன செய்யறான்? சர்ப்பதோஷத்துக்குள்ளே மாட்டிக்கிறான். அடுத்து 5 11 வச்சிருக்கிறாங்க. அப்போ அதில் ஒரு 2, இதில் ஒரு 2, அப்போ மொத்தம் 12, 6 12 5 12 10, 6 12 12, 12 மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு பிறக்கக்கூடிய பாதி மனிதர்கள் தோஷத்தோடய பிறக்கிறான். இவனுங்களுக்குலாம் என்னன்னா ஒரு கேம்பெயின் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் டெஸ்ட் எடுக்கிறது, பிளட் டெஸ்ட்டு. எல்லாத்துக்கும் பிளட் டெஸ்ட் எடுத்தால் சுகர் இருக்கு தானே செய்யும் இல்லைங்களா, கூட்டமாக. அப்போ பாவம் அவனுக்கு சுகர் இருக்குன்னே தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருந்தவன் இனிமேல் சுகருக்கு மாத்திரதுங்க. இது மாதிரி என்ன பண்ணுறதுன்னா எல்லா ஜாதகத்தையும் பாரு அப்படின்றப்ப மொத்தம் இப்போ ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் பிறந்தவர்கள் எல்லாமே எதுக்குள்ள மாட்டிக்குவாங்கன்னா ராகு எதுக்குள்ள மாட்டிக்குவாங்க. மீதி 12 மணி நேரம் இருக்கவன் என்ன செய்வான்? அவன் செவ்வாய் தோசையில் மாட்டிக்குவான். எல்லாத்துக்கும் சம்திங். அப்போ என்னன்னா இது வந்து திருமணத்துக்கும் தடை இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருந்தா, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிருந்தா, சூரியன் புதன் இருந்தால், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அவங்க ஜாதகத்தில் திருமணம் தாமதமாகுது. சார் இதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிறேன், ஏன்னா ஜாதகம்லாம் பார்க்க தெரியாது, வேற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை கருவுறுது, ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஒரு டாக்டரை பார்க்க போகிறாங்க. டாக்டர் என்ன கேட்பாங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் கேன்சர் வந்திருக்கா, டிபி வந்திருக்கா, ஊனமாக ஆட்டிசமில் யாராச்சும் இருந்திருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இவங்களையும் இவங்களையும் டெஸ்ட் எடுத்து அனுப்ப வேண்டியதானே? அப்போ அதுக்குள்ளே ஜீனுக்குள்ளே இருக்கிறது. ஏன்னா எனக்கு ஒரு சுகர் வரும் அப்படின்னா என்னுடைய இப்போ எனக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா எனக்கு சுகர் இருக்காதுங்க. அப்போ உங்களுக்கு சுகர் வராதுன்னு சொல்லி அனுப்புறதா? வரலாம். அப்போ எப்படி வரலான்னு சொல்லி அனுமானிக்கிறேன்னா, எனக்கு முன்னால் இந்த ரத்தம் எங்கேருந்து வந்துச்சோ அந்த ரத்தத்தில் எங்கேயாச்சும் அடி வாங்கியிருக்கான்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப இவருக்கு இவங்க தாத்தாவுக்கு சுகர் இருந்திருக்கு, இவங்க அப்பாவுக்கு சுகர் இருந்திருக்கு, அப்போ இந்த பையனுக்கும் சுகர் வரலாம். உங்கள் அப்பாவுக்கு எத்தனை வயசுல வந்துச்சுன்னா 55 வயசு, உங்கள் அவங்க தாத்தாவுக்கு 54, அந்த அப்போ உங்களுக்கு 53 55க்குள்ள சுகர் வரலாம்னு சொல்லி அனுப்ப வேண்டியதான் இல்லைங்களா? அப்போ ஜாதகத்தை பார்க்காமையே உங்களுடைய சித்தப்பா, உங்களுடைய தாத்தா, உங்களுடைய மாமா, இவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியெல்லாம் என்ன பண்ணலாம், எடுத்து இவங்களுக்கெல்லாம் எப்போ கல்யாணம் ஆச்சு, இவங்களுக்கெல்லாம் எப்படி ஃபேமிலி லைஃப் போச்சு. ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்கு, இன்னொருத்தவங்க அஃபேரில் இருக்கிறாங்க, ஒருத்தவங்க டிவோர்ஸ் ஆயிருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கும் அதே மாதிரி ஆகும். ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டையாக இருக்குது, ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க பிரிஞ்சே போகலை, அடித்தாலும் பிடிச்சாலும் உள்ளே தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறவங்களுடைய குடும்பத்தை எடுத்து பாருங்க, எவ்வளோ சண்டை வந்தாலும் அவங்களால போக முடியும். ஏன்னா ஜீனுக்குள்ளேயே பிரிஞ்சு போயிடணுன்ற ஆர்வம் இருக்கும். அப்போ இவங்க ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருக்கும், இவங்க தாத்தன் ஜாதகத்துலையும் குரு செவ்வாய் இருக்கும். அப்போ 2 கேஸுகள் இல்லாமல் நிற்கும். அப்போ என்னன்னா நம்ம ஒரு இடத்துல பொண்ணு எடுக்கிறோமோ பொண்ணு கொடுக்குறோமோ, இல்லைன்னா எனக்கே பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேனோ, என்னுடைய தாத்தா அப்பாவுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலே நான் குறையானவனான்றது தெரிஞ்சிடும். ஒருவேளை எங்கள் அப்பாவுக்கு 35 தான் ஆயிருக்கு, எங்கள் தாத்தனுக்கு 30 தான் ஆயிருக்கு, எங்கள் சித்தப்பாவுக்கு 40 தான் ஆயிருக்குன்னா இது என்னுடைய குறை அல்ல, எனது இயல்பு. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் என் பையன் பேசவே மாட்டான், எத்தனை வயசு ஆச்சு? 4.5 வயசு ஆச்சு. உங்கள் அம்மாட்ட கேட்டியா? என்ன சார் கேட்டியா? ஓ, நீ எத்தனை வயசில் பேசுன? சார் நாளைக்கு கேட்டு சொல்லுன்னா அவங்க அம்மாட்ட கேட்டால் நானே 6 வயசுல தான் பேசுனேன் எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்போ உன் பிள்ளை மட்டும் என்னத்தை பேசணும்? உன் பிள்ளை என்ன ஒரு வயசுலேயே பேசிடுமா என்ன? உன் பிள்ளை தானே. அப்போ என்னன்னா இது ஜீன். அப்போ ஒரு மரத்தில் முளைக்கிற மாங்காய் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அது மாறாது இல்லைங்களா? அதுபோல் தோஷம் என்பது எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லா மனிதர்களும் குறையானவர்கள், அவங்கவுங்களுக்கு ஏற்ற குறைகள் இருக்குது.
குறையானவர்.
அப்போ நான் அழகா இல்லைன்றதுனால மட்டும் நான் அழகு தோஷம்னு இல்லை. அப்போ செல்வம் போல தானே என்னுடைய உருவமோ என்னுடைய வாழ்க்கையும். அப்போ தோஷங்கிறது இல்லைங்க. எனது லைஃப் எப்படி போகணும்னு சொல்லி பர்டிகுலராக என்னுடைய லைஃப்பை தெரிஞ்சுக்கிறது தான் ஜோசியமே தவிர, நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரனை எதிர்த்த வீட்டுக்காரனை அவனையும் கம்பேர் பண்ணி அவனுங்களுடைய வாழ்க்கையை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை தோஷம் சொல்ல தேவையில்லை. அப்போ ஜோசியத்துக்குள்ள தோஷம்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்படலை, யோகம்ன்ற வார்த்தை தான் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் திருமணம் தாமதமாச்சுன்னா ஜாதகத்தை எடுத்து பாருங்க. சுக்கிரன் வீக்காக இருந்துச்சுன்னா ஒரு 30 வயசு 32 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கங்க. இல்லாட்டினா கொஞ்சம் வேகமாக பண்ணிக்கலாம். லவ் மேரேஜ் பண்ணுறதோ அல்லது ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ எந்த ஜாதகத்தையும் பார்க்கவே தேவையில்லை. ஓகேங்களா? நிம்மதியாக இருக்கலாம். ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ, குருவுக்கு 1, 5, 7, 9 செவ்வாய் இருந்தாலோ டிவோர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கணும். இவ்வளோதானே தவிர ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை ஜோசியத்துக்குள்ளே. ஏன்னா ஜோசியத்தை வச்சுட்டு இவங்க ஏதோ பெரிய தன்னை விங்க கடவுள் மாதிரி நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா ஜோசியக்காரங்க வீட்டில் என்ன நடக்குதுங்க? எல்லா பிரச்சனையும் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜோசிக்காரங்க வீட்டில் தான் நிம்மதியாக வாழல, புருஷன் பொண்டாட்டிலாம் சரியா இல்லை. அப்போ இது யாரோ ஒரு கடவுள் மாதிரி ஜோசியக்காரங்க நினைக்காதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அதே போல் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு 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 சம்பவங்க. ஒருத்தர் வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கும் எனக்கு சண்டை நடந்துருச்சு. இந்த விஷயத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னா, நீங்களா இருந்தால் ஒரு ஸ்டேஷனுக்கு போயிடுவீங்க, நானாக இருந்தால் எனக்கு சொந்தக்காரன்லாம் கூட்டு வருவேன், இன்னொருத்தராக இருந்தால் உடனே அடிதடி ஆக்கிடுவார். அப்போ அடிதடி ஆக்குறவர்கிட்ட போயிட்டு ஸ்டேஷன் போகிற ஆள் ஒப்பீனியன் கேட்டால் எப்படி இருக்கும்? அவங்கவுங்களுக்குன்னு சில முடிவுகள் இருக்குது. என்ன மாதிரி கேட்கலாம்னா, இந்த மாதிரி சண்டைகள் நடக்குதான்றதை வேணால் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜோசியர்கிட்ட போயிட்டு என்ன நடக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த விஷயத்தை நாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஸ்டைலில் அதை என்ன பண்ணணும்னாங்க அப்ரோச் பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஜோசியர்கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. நான் வந்து அடிதடியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு 4 பேர்த்த கூட்டு வந்து அடின்னு சொல்லுவேன். ஆனால் அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்காது, சரிங்களா? அப்போ வந்து என்னன்னா, நான் இது நடக்குன்றதை சொல்லிட்டேன்னா அவங்க என்ன பண்ணிக்கணுங்க, ப்ரீகாஷன் அது அவங்களுடைய ஸ்டைலில் எடுத்துக்கணும்.
ப்ரிகாஷனலா என்ன பண்ணணுமோ.
இப்போ பிரச்சனையாக தான். அப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்களை வந்து டாமினேட் பண்ணுறாங்க. நான் சொல்கிற மாதிரி நீ செய்ய அப்படின்ற அதெல்லாம் அதுதான் தோஷம்ன்ற வார்த்தை. தோஷம்ன்ற வார்த்தையை தொடர்ந்து பரிகாரங்கள், கல், அது இதெல்லாம் போகுது. அதுக்குள்ளே வேணாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறையை அதுக்காக தானே ஜாதகம் பார்க்குறோம். இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இது இது நடக்குது, இதில் குறையா நடக்கிறத தோஷம்ன்ற வார்த்தையை குறிப்பிடுறாங்களே தவிர அது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது பிளாக் மேஜிக் மாதிரி இல்லை. ஓகேங்களா?
தோஷங்கிறது வந்து குறைதானே தவிர அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆனா இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு சார். என்ன அப்படின்னா, இப்ப வந்து செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப ஒரு பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க அப்படின்னா மாப்பிள்ளையுமே வந்து செவ்வாய் தோஷம் இருக்க மாதிரியான மாப்பிள்ளையை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? இதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
இது எல்லாமே ஒரே ஐட்டம் தாங்க. செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லைங்க, ராகு கேது தோஷத்துக்கு அதே தான். ராகு இருக்கா இவருக்கும் ராகு வேணும், சரிங்களா? கேது இருக்கா இவருக்கும் கேது இருக்கணும், இப்படி தான் பார்க்குறாங்க. அப்போ செவ்வாய் இருக்கா செவ்வாய் இருக்கிறதா இப்போ செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத இவங்க பார்க்குறாங்க. செவ்வாய் தோஷம்ன்றத மூல நூல்கள் என்ன எழுதியிருக்குது அப்படின்னா, சுக்கிரனுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் தோஷம், சந்திரனுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் தோஷம், லக்னத்துக்கு 2 4 7. அப்போ மொத்தம் சந்திரனுக்கு லக்னத்துக்கு சுக்கிரனுக்கு 2 4 8 எண்ணணும். இதில் யாராச்சும் மீறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மீற மாட்டாங்க. ஆனால் இதில் 28 விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் ராகு கேதுவுடன் அரவுடன் கூடிய அங்காரகன் தோஷமற்றவர் எழுதிக்கிறாங்க. அரவுனா பாம்பு, அது ராகு கேதுன்னு சொல்கிறாங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். அப்போ என்னன்னா, ராகுவுடன் சேர்ந்த கேதுவுடன் சேர்ந்த செவ்வாய் 2 4 7 8 எங்கே இருந்தாலும் அது தோஷம் இல்லை. குரு பார்த்த குரு கூடிய செவ்வாய் தோஷம் இல்லை. அப்போ குருவுக்கு 1 5 9 பார்வை இருக்கு. குருவோட ஒரே கட்டத்தில் செவ்வாய் இருந்தாலும் அதுக்கு 1 5 9 இருந்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து செவ்வாய் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்தா 2ல இருந்தால் தோஷம் இல்லை, சூரியனோட உட்காந்து 8ல இருந்தால் தோஷம் இல்லை, சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்து 12ல இருந்தால் தோஷம் இல்லை, துலாத்தில் உட்காந்து 3ல 2ல இருந்தால் தோஷம், 4ல இருந்தால் தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு மொத்தம் 28 விதி விலக்குகளில் இவங்க எப்படியெல்லாம் ஒருத்தனை கேட்டுக்குள்ள அடைச்சாங்களோ அந்த பக்கம் கேட்டில் திறந்து விட்ட மாதிரி கடைசியாக ஃபில்டர் பண்ணால் ஒருத்தனோ 2 பேரோ மிஞ்சுவான், சரிங்களா? கோடிக்கணக்கான இதில் இருந்தால் அவனுக்கு இயற்கையாகவே வேறு வேறு கிரகங்கள்லாம் டேமேஜ் ஆகி டிலே பண்ணியிருக்கும், ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னன்னாங்க, பொதுவாக மக்களுக்கு ஒரு பயம் இருக்குது. நான் வந்து ஒரு பொண்ணை பார்க்குறேன், அந்த பொண்ணோட சின்ன வயசுலேருந்து பேசுகிறேன், அந்த பொண்ணுடைய குடும்பம், அந்த பொண்ணுடைய நடைமுறைகள், சாப்பாடு பழக்கம் எல்லாமே என்னோட பழக்கம் இருக்குது. அந்த பொண்ணு எப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி எங்கள் வீட்டில் பேசுகிறேன், இல்லைன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ டிசிஷன் எடுக்கிறது அந்த பொண்ணை பண்ணிக்கலாமா வேணாமான்ற டிசிஷன் மட்டும் தான் எனக்குள்ளே இருக்கும். இப்போ அந்த பொண்ணை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. யாரோ ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பொண்ணு யார், எப்படிப்பட்டது, இதோடைய ஃபுட் கல்ச்சர் என்ன, இதனுடைய பேச்சு எப்படி, இதை இவங்க அப்பா எப்படி இருந்தார், இவங்க அம்மா எப்படி இருந்தாங்க, இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணால் என்ன ஆகும் என் வாழ்க்கை, இப்படின்ற பயம் வந்து மக்களுக்கு வந்துடுது. இந்த பயத்தை போக்குவதற்காக ஜோசியத்தில் காமனாக ஒரு 15 ரூல் வச்சுக்கிறாங்க. அப்போ 10 பொருத்தம், இந்த தோஷங்கள், இதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு இப்படி தான் இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஃபில்டர் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நம்பிக்கை. அப்போ சமூகத்தில் எல்லாருமே வந்து ஒரு இடத்த ஒரு பொட்டியை திறக்காமே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஏதோ ஒரு இருக்கு திறந்தா வெடிச்சிருன்ற மாதிரி இது கல்யாணம். அப்போ இதை துற ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி ஒரு 5 பேர் தள்ளி விடுற மாதிரி, இந்த வடிவேலு கவுண்டமணி ஒரு இடத்துல சூசைட் பேனில் தள்ளி விட்ட மாதிரி எல்லாத்தையும் தள்ளி விடுறதான் ஜோசிக்காரங்க கூட. அப்போ இந்த 10 பொருத்தம் என்பது, அப்புறமா அந்த செவ்வாய் தோஷம் என்பது, ராகு தோஷம் என்பது சமூகத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளி விடுறதானே தவிர, ஏன்னா என்னுடைய விதிப்படி நான் ஒரு பொண்ணு ஏ அப்படிங்கிற பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது என்னோட விதினா, நான் என்ன ஜோசியம் பார்த்தாலும் எங்கே வந்து நிற்கணும், அங்கே தான் வந்து நிற்கும், 7 தான் நிற்கும் இல்லைங்களா?
7 தான் நிற்போம்.
அப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா எனக்கு தைரியத்தை கொடுக்குறாங்க, செய், இந்த மட்டும் ஜோசியம் வந்து ஓகே. இதுக்கு அடுத்து செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம் செய்கிறது தான் அங்கே ஆள் கோல்மால் பண்ணுறது. ஓகேங்களா? செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆமாம் அந்த பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, பண்ணிக்கியா நல்லா இருக்கும், ஒரு தைரியம் கொடுக்குறது. அப்போ செவ்வாய் தோஷம் பார்த்தவங்களுக்குலாம் குடும்பம் நல்லா இருக்கானா? இல்லை. அப்போ செவ்வாய் தோஷமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு ஜாதியும் பார்த்தோம்னா இந்த பிள்ளைக்கு செவ்வாய் இல்லை, இந்த பையனுக்கு செவ்வாய் இருக்குது, நல்லா இருக்கிறாங்க. அப்போ செவ்வாய் தோஷமோ ராகு தோஷமோ இல்லைன்னா அந்த 10 பொருத்தங்கள் 11 பொருத்தங்களோ வந்து ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே கிடையாது.
இதே மாதிரியான நிறைய தகவல்களை நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ல பேசுவோம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Biotechnology with specialization in computer science and biology.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.